தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
யார் என்ன சொன்னாலும், பணத்தை போடுறானாலும் போடாடான்னு சொன்னாலும் கூட மக்கள் அவருடைய காணிக்கையை செலுத்தியிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு எல்லோருக்கும் தேவஸ்தானத்தின் சார்பிலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பத்துமலை தைப்பூச காணிக்கைகள் இன்று எண்ணப்படுகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு பத்துமலை திருத்தலத்தில் பக்தர்கள் வழங்கிய காணிக்கைகள் இன்று எண்ணப்படுகின்றன. பத்துமலை திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள துர்க்கையம்மன் ஆலயத்தில் இந்த காணிக்கைகள் எண்ணப்பட்டு வருகிறது. ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தின் தலைவர் டான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா, அறங்காவலர் டத்தோ ந சிவகுமார் தலைமையில் காணிக்கைகள் கணக்கிடப்பட்டு வருகிறது. இவ்வாண்டு தைப்பூசத்திற்கு வழக்கத்திற்கு மாறாக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வருகை புரிந்துள்ளனர். அதன் அடிப்படையில் காணிக்கைகளும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கம் போல் ஏராளமான பொதுமக்கள் தன்னார்வ முறையில் காணிக்கைகளை எண்ணி வருவதாக செய்தியாளர்களிடம் பேசிய டான் ஸ்ரீ நடராஜா கூறினார்.
இதேபோல் இந்த தைப்பூச காலங்களில் தங்களால் இயன்ற அனைத்து உடல் உழைப்பு, நேரங்காலம் பாராமல் உழைத்த உழைப்பு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இத்தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடகவியலாளர்கள் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்துமலை தைப்பூச உற்சவம் வெகு விமரிசையாக சிறப்பாக நடந்தேறியது என்று சொல்வதை விட இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது, நடந்து முடியவில்லை. இன்று கூட பாருங்க, எவ்வளவு பெரிய கூட்டம், பல இடங்கள்லேருந்து பல ஊர்லேருந்தெல்லாம் வந்திருக்காங்க. இன்று நாம் தைப்பூச நேரத்தில் உண்டியல் பணங்களையெல்லாம் நம்ம இன்னைக்கு முதல் தடவையாக துர்காம்மன் கோயிலில் என்றோம். நிறைய நண்பர்கள், அன்பர்கள், தொண்டர்கள்லாம் வந்திருக்காங்க. அவர்களுக்கு நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். தைப்பூச உற்சவத்துக்கு காவல்துறையினர், சிலாங்கூர் மாநிலம், கூட்டரசு பிரதேசம் ஆகிய இரண்டு மாநிலங்களிலிருந்து ஏறத்தாழ 3000 காவல் போலீஸ்காரர்கள் இங்கு தங்களுடைய தொண்டுழியங்களை சிறப்பான முறையிலே நடத்தினார்கள். அதே மாதிரி ரேலா, ரெட் கிராஸ் எல்லா தொண்டுழியங்களையும் சேர்ந்தவர்களும், அதாவது தொண்டர்கள், ரத ஊர்வலம் பார்த்தீங்கன்னா எத்தனை மணி நேரம் ஆனிச்சு.
சாயந்தரம் 4 மணிக்கு புறப்பட்ட ரதம் விடிய காலம் 6:30 மணிக்கு போய் சேருது. இதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழியை தேவஸ்தானம் காணும். அடுத்த ஆண்டு தைப்பூசத்துக்கு வருகின்ற பொழுதும் சரி, போகின்ற பொழுதும் சரி, கூட்ட நெரிசல் அதிகம், நேரம் காலம்லாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து தைப்பூசம் முந்தைய மாதிரி இல்லை, பல நாட்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதை நீங்களே இன்னைக்கு பார்க்குறீங்க, தைப்பூசம் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆகுது, சனிக்கிழமை எவ்வளோ பெரிய கூட்டம், நாளைக்கு இதை விட பெரிய கூட்டமாக இருக்கும். ஆக மலேசியாவிலேயே கொண்டாடப்படுகின்ற தைப்பூசம், பத்துமலை தைப்பூசம், ஈடு இணையற்ற ஒரு தைப்பூசம். அந்த தைப்பூசத்திற்கு எல்லாமே பக்தர்கள் கையில் தான் இந்த அளவுக்கு இது உருமாறி இருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றபடி போட்டிருக்கின்ற திட்டங்கள் எல்லாம் முறைப்படி நகைப்படுத்தி ஒன்றாக நாம் நடத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்வோம். எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் உங்கள் வற்றாத ஆதரவை வழங்க வேண்டுமாய் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தேவஸ்தானத்தின் பொறுப்பாளர்களும் இதில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இவ்வாண்டு தைப்பூசத்தை பற்றியும் அடுத்த ஆண்டு முன்னெடுக்கக்கூடிய புதிய திட்டங்கள் தொடர்பிலும் டத்தோ சிவகுமார் தமிழ் நேசனுக்கு அளித்த பேட்டியில் கூறினார்.
2025 தைப்பூசம் வந்து நல்ல பக்தர்களோடையும் மற்றவர்கள் எல்லா ஒத்துழைப்பும் நல்லா முடிஞ்சது. இந்த நேரத்தை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து PDRMக்கு வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னமா, மழை காலத்திலோட பரவாயில்ல, எது இருந்தாலும் இந்த ரதத்தோட இது முக்கியம் சொல்லிட்டு பக்தரோட சேஃப்டி தான் முக்கியம் சொல்லிட்டு அந்த மலையிலே எல்லாம் நடந்து வந்தாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம நன்றி. அதே எங்களோட தேவஸ்தானத்தோட தொண்டர்கள் பல பேர்கள் வந்து இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் வந்து உதவியா ஒத்துழைப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிளீன் தைப்பூசம் சொல்லி பல இயக்கங்களை வந்து பக்திக்கு சுத்தம் பண்ணணும், வெளியில் இருக்க ஏரியாவை சுத்தம் பண்ண சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்தாங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க செஞ்சது வந்து நல்ல சேவை. ஆனா அதே நேரத்துல அது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். ஏன்னா ஒரு 4-5 வருஷமா அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க எண்ணிக்கை குறைவா இருந்தா அதுக்கு என்ன அர்த்தமா, நம்ம பத்து மலையையும் சரி மற்ற கோயிலுங்களும் சரி சுத்தமா வச்சிருக்கோம் சொல்லி அர்த்தம். ஆனா அவங்க எண்ணிக்கை நாளாவ நாளாவ வருஷம் ஆக ஆக எண்ணிக்கை கூட போகுது. அதாவது அந்த தொண்டர்களோட எண்ணிக்கை கூட போயிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அர்த்தமா, குப்பைகள் கூட வருது. குப்பை போடுறவங்க நீங்களும் தவறான இடத்துல குப்பை போடுறீங்கிற எண்ணத்துலதான் அவங்களோட இயக்கத்தோட எண்ணிக்கை வந்து கூட போயிட்டு அவங்க கூட சேவை பண்றாங்க. அதனால இது ஒரு பெரிய பெருமையான விஷயம் கிடையாது. அவங்க செஞ்சது வேணுமோ ஒரு பெருமையான விஷயமா இருக்கும். ஆனா அவங்க செய்ய வச்ச காரணமான நம்ம வந்து இதை வருத்தப்படணும். கண்டிப்பாக இதை சில பேர் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு கொஞ்சமாச்சு அடுத்த வருஷம் வந்து கொஞ்சம் முயற்சி எடுத்து முடிஞ்சா அந்த பிளாஸ்டிக்கு, அதே நேரத்தில் இந்த பிளாஸ்டிக்னால இருக்கிறதெல்லாம் கொண்டு வர தடுத்துருங்க. உண்டியில நீங்க காசு போடுற காணிக்கை மாதிரி பத்துமலைக்கும் பிளாஸ்டிக் காணிக்கை கொண்டு வர மாதிரி கொண்டு வர்றீங்க. அதை கொஞ்சம் மாத்துங்க. மாறுனா அந்த பத்துமலை நல்லா சுத்தமா இருக்கும் என்று ஆசைப்படுகிறேன். இந்த நேரத்துல வந்து பல நல்ல உள்ளங்கள், அதே மாதிரி பல என்னோட சேர்ந்த நண்பர்கள், இவர்களா சேர்ந்து இந்த அன்னதானத்துக்கு ஒரு பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஒரு கஷ்டமான வேலையா இருந்தது. ஏன்னா 1,00,000 பேருக்கு நம்ம சொன்னோம். ஆனா அது எண்ணிக்கை கூடயே போயிடுச்சு. அப்படி இருந்தோட நல்ல ஒரு முயற்சி, அது நாங்களே எங்களை பெருமை பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாரும் அங்க வந்தவங்க எல்லாத்தையும் எங்களை வாத்திட்டு போனாங்க. சாப்பிட்டவங்க அங்கேயே உட்கார்ந்து இருந்தாங்க, எந்திரிக்கே இல்லை. என்ன என்னன்னு தெரியல, எப்படி இவங்க அண்ணன் தானே போறாங்க, ஒரு நல்ல எண்ணத்துல பார்க்கணும்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தாங்களா, இல்ல நாங்க எங்க கால் வலிக்குது அதனால உட்கார்ந்து இருந்தாங்களா தெரியல. அப்படி இருந்தோட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வருகை தந்தவங்க வந்து அவங்க உட்கார இடம் இல்லாம போயிடுச்சு ஒரு காலகட்டத்துல. அப்படி இருந்தோட இந்த அன்னதானம் வந்து இந்த வருஷம் நல்லா சிறப்பா போயிட்டு, முக்கியமாக பக்தர்கள் எல்லாத்துக்கும் எங்களை தேடி வந்து அந்த அன்னத்தை செஞ்சாங்க. அதனால அவங்களுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். கண்டிப்பாக தேவஸ்தானத்து தலைவர் ஆசீர்வாதத்தோட அடுத்த வருஷம் இந்த பணி தொடரும். ஏன்னா இது ஒரு நல்ல பணியா இருக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.